ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அரிகரண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ பூந்தி போட்டுருக்கிற பாருங்கள், எப்படி போடுறதுன்னு பாருங்கள். பாருங்கள், மாவு எடுத்து உள்ளே ஊற்றி பாருங்கள் எப்படி பூந்தி போகுதுன்னு பாருங்கள். பாருங்கள், போன அரியில் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவில் பாருங்கள் எப்படி. இங்கே பக்கத்துலேயே கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் லட்டு பிடிக்கிறாங்க. பாவு வந்து நல்லா கொதிக்கணுங்க. சர்க்கரை கரையணும். நல்லா பாவு பதம் நல்லா வரணுங்க. பாவு பதம் வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோ நம்ம வச்சுக்கலாம். எங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக வேணுங்கிறனால பாவு கொஞ்சம் நேரம் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக கெட்டியாக வந்துச்சுன்னா அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பூந்திக்குள்ளே வந்து பாவை கரைச்சி ஊற்றிடலாங்க. அப்புறம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை ஏலக்காய் போட்டு பிசைஞ்சு நம்ம உள்ளே போடுறதாங்க. தாளித்து உள்ளே போடணும். நெய்யிலையும் தாளிக்கலாம், எண்ணெயிலையும் தாளிக்கலாங்கிறாங்க. நம்ம கடையில் லட்டு வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படி நம்ம வீட்லேயே சிம்பிளாக கூட செய்யலாங்க. ஒரு 10 லட்டு 20 லட்டு நம்ம பிடிச்சி நம்ம ஸ்வீட் நம்ம வீட்லேயே சாப்பிட்லாம், செஞ்சு சமைச்சு சாப்பிட்லாம்.